வீட்டில் பெரியவங்க இருக்கும்போது கீரை சாப்பிடு கீரை சாப்பிடுன்னு தலையால் அடிச்சுக்குவாங்கங்க. அப்போல்லாம் ஏமாற்றிக்கிட்டே அழிவோம். கீரைன்னா உடனே எனக்கு அதை பண்ணுது இதை பண்ணுது, வேறு ஏதாவது செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று சொல்லி அந்த கீரை சாப்பாட்டிலேருந்து தப்பிக்கிறதுக்கு என்னென்ன குட்டிக்கரணம் போட முடியுமோ எல்லா குட்டிக்கரணமும் போடுவாங்க. அதெல்லாம் பண்ணினதுக்கு தான் இப்போ தண்டனை, ஒழுங்காக கீரை சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி நமக்கு முடியாத சமயத்தில் தான் அது தோணுது. இப்போ சிரித்து கொண்டே கீரை சாப்பிடுவது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு போடலாம் போல் இருக்குது. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம கீரை சாப்பிட்றதுக்கான ஒரு ஷார்ட்கட் தான் கண்டுபிடிச்சிருக்கிறோம். அதை பார்க்கலாங்க. இதுக்கு அரைக்கட்டு கீரையை எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுட்டேங்க. இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கிட்டு மண்பானை தான் வச்சுருக்கோம். மண்பானையில் கீரை வச்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கிட்டு மிளகாயை நல்லா வதக்கி விடணுங்க. இந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கணும். அது கூடயே ஒரு துண்டு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடயே இதுக்கு தேவையான வெங்காயம் போட்டுக்கலாங்க. என்னமோ குழம்புல சின்ன வெங்காயம் போட்டால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்குது. இப்போ அது கூட கொஞ்சம் கத்திரிக்காய் போட்டுக்கலாங்க. மூணு கத்திரிக்காயை நல்லா மெலிசாக அரிஞ்சு அதையும் இது கூட போட்டுக்கிட்டு நல்லா வதக்கி விடலாம். கத்திரிக்காயை போட்டோன்னே அதுக்கு உப்பு மஞ்சள் போட்டால் தாங்க காரில் அடிக்காமையும் அந்த உப்பு பிடிச்சி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்ச நேரம் கத்திரிக்காய் வதங்கிட்டோன்னு நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற அந்த அரைக்கட்டு கீரையே இது கூடயே சேர்த்துடலாம். கத்திரிக்காய் கூடயே சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு ஒரு கிளறு கிளறி விட்டு கொஞ்ச நேரம் மூடி போட்டு வேக வச்சிடலாம். வெந்ததுக்கு அப்புறமா எடுத்துகிட்டு இது கூட ரெண்டு தக்காளி பழங்க, அதையும் இந்த நடுவில் இருக்க தண்டை எடுத்துகிட்டு அதையும் போட்டு விட்டு அடுப்பை குறைச்சி வச்சிடலாங்க. குறைச்சி வச்சு நல்லா வேகட்டுங்க. வெந்ததுக்கப்புறம் ஒரு மத்தை போட்டு நல்லா கடைஞ்சிட்டு இப்போ சாப்பாடு கொஞ்சம் சுட சுட வடித்து அது கூட இந்த கீரையை போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா கீரை தான் சாப்பிட்றோன்னு நம்மளுக்கே தெரியாமல் கீரையெல்லாம் உள்ளே போய்கிட்டே இருக்குங்க. இதே மாதிரி சூடாக செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.